கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வா.
ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
அப்படி மொபைலில் என்னதான் பார்த்துட்டு இருக்க?
கேம் விளையாடுறேங்க.
என்ன கேமு?
கார்ட்ஸ் ஆடிட்டு இருக்கேன்.
கார்ட்ஸா? ஏண்டி ஆன்லைன்லயா ரம்மி விளையாடுற?
ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
டைம் ஆகுது, படுத்து தூங்கு.
எனக்கு தூக்கம் வந்தா தூங்க போறேன், நீங்க முதல்ல தூங்குங்க.
ராத்திரி நேரத்தில் மொபைலில் என்ன பண்ணிட்டு இருக்க? ரம்மி விளையாடிட்டு இருக்கியா?
ஆமாங்க, ரம்மி தான் விளையாடிட்டு இருக்கேன். இப்ப என்ன?
எப்போ பார்த்தாலும் இந்த கேமே விளையாடிட்டு இருக்க. இந்த பழக்கம் உன்னை எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுன்னு தெரியல.
ஒன்னும் நடக்காது, நீங்க வாயை மூடிட்டு படுத்து தூங்குங்க.
ம் சரிம்மா, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ம், வேலைக்கு தானே கிளம்புங்க.
ஏண்டி எப்போ பாரு கேமு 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 இப்படியே ஆடிக்கிட்டு இருந்தா குடும்பம் விளங்குமா? ஆன்லைனில் ரம்மி விளையாடி தினமும் நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு டிவியில் நியூஸ் பேப்பரில் டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீ என்னடான்னா நேரங்காலம் இல்லாமல் இப்படி ஆன்லைனில் ரம்மி விளையாடிக்கிட்டே இருக்க.
ஏங்க, நீங்க முதல்ல வேலைக்கு கிளம்புங்க. ஏதாவது ஒண்ணு தேவையில்லாம சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே.
என்னமோ போ, நீ எல்லாம் பட்டாதான் திருந்துவ.
அன்புள்ள கணவருக்கு என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் பல தடவை சொல்லியும் கேட்காமல் நான் தினமும் கேம் விளையாடிக் கொண்டிருந்தேன். பணம் கட்டி விளையாடி அதற்கு நான் அடிமையும் ஆனேன். எனக்கு தெரிந்தவர்களிடம் லட்சக்கணக்கில் வட்டிக்கு பணத்தை வாங்கி அதை அந்த கேமில் கட்டி விளையாடினேன். இப்பொழுது கடன் கொடுத்த எல்லோரும் அந்த பணத்தை திருப்பி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆதலால் எனக்கு இப்போது என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என்னை தினமும் விளையாடாதே என்று எச்சரித்தீர்கள். ஆனால் அதை நான் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போது வேறு வழி தெரியாததால் நான் இந்த முடிவை எடுக்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். இப்படிக்கு சீதா.